சரவண பவர் வேலிருக்க வினை இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை வாழ்க்கையே போர்க்களம் போல காட்சியளிக்கின்றது விடுகின்ற விடியல் காலை என்று தெரிந்தும் என் மனம் வேதனையுடன் எது என் வாழ்க்கைக்கான விடியல் என்ற தெளிவு இல்லாமல் மரத்துப் போன மரக்கட்டையாய் மனித வடிவில் உள்ளேனே வாழ்கின்ற வாழ்க்கை எனக்கானதா அல்லது மற்றவர்களால் தான் என் வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறதா என ஆயிரம் கேள்வி உன்னுள் எழுகின்றது உன் புத்தியில் ஒன்றை புரிந்து கொள் சந்தோஷம் துக்கம் வெற்றி தோல்வி என்பது அவரவர் மன உருவத்துக்கு தானே தவிர ஆன்மாவுக்கு இல்லை அதற்கு எல்லாம் ஒன்றுதான் மாறும் எல்லாம் கூடிய விரைவில் நல்லதாய் மாறும் உன் வாழ்க்கையில் அழகான நிகழ்வுகளும் புதிய உறவுகளும் உன் அம்மாவாய் அப்பாவாய் உன் உயிராய் நான் உன் சாய்தேவா வழங்குவேன் உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா உன் மனதில் இருக்கும் சங்கடம் ஒன்றா இரண்டா அதை பட்டியலிடுவதற்கு உன் மனதிற்கு வரும் துன்பங்கள் கஷ்டங்கள் ஒரு பக்கம் மேலும் நீயாய் நினைத்து அதை மனதில் இருத்திக்கொண்டு ஏற்படுத்தும் கஷ்டங்களும் மனவழியையும் ஒரு பக்கத்தில் உருவாக்குகின்றாய் நமது கஷ்டங்களும் துன்பங்களும் கண்ணில் விழுந்த தூசி போல அதை நீ கசக்கினால்தான் உனக்கு கண்ணில் வலி ஏற்படும் அதை போலவேதான் நீ உன் துன்பத்தை மட்டுமே நினைப்பதால் இன்று வரை நான் உனக்கு அளிக்கும் விஷயங்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை நீ என்னை பார்க்கும் பொழுது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரிகின்றது என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா உனக்கு நான் இருக்கின்றேன் உன் மனம் என்பது குழந்தையின் மனது பழுங்கி போல பளிச்சென்று தெளிவாக உள்ளது ஆனால் நீயோ அதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து புலம்பி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் இவ்வுலகில் தவறு செய்யாதவர்கள் என்று யாரும் இல்லை சிலர் தெரிந்தும் தெரியாததுமாய் செய்கிறார்கள் அவர்களுக்கான சூழ்நிலை நேரம் மற்றும் அவர்களின் வினையின் பயனால் செய்த தவறுக்கு மனவழியும் வேதனையும் அடைகிறார்கள் உன் மனதில் ஏற்படும் மனத்திற்கும் நானே பொறுப்பு உன் தவறை நினைத்து வருந்துகிறாய் திருந்திக் கொள்ளவும் நினைக்கின்றாய் அது அப்படியே நடக்கும் உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றேன் அதை நிறைவேற்றியும் தருவேன் அதனால் நீ கவலைப்படாதே எதற்காக பயப்படுகிறாய் நான் இருக்கையில் உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன் வாழ்க்கையில் உன் துன்பங்கள் காற்றாடி போலத்தான் காற்று எந்த திசையில் இருக்கிறதோ அந்த திசையில்தான் அது பறக்கும் அதை வேறு பக்கம் திசை திருப்ப நினைத்தால் அது பறக்காது அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும் உன் வாழ்க்கை என்னும் காற்றில் துன்பமும் சந்தோஷமும் இரண்டும் ஒரே அளவுதான் சந்தோஷத்தை ஆனந்தமா எடுத்து ரசிக்கின்றாய் கஷ்டத்தைக் கண்டு ஓடுகிறாய் அதனால்தான் அது உன்னை துயரத்தில் துரத்துகின்றது இரண்டையும் ஒரே அளவில் நீ நினைக்கவும் கடந்து போவதற்கும் பழகிவிட்டால் உன் வாழ்க்கை இருக்கும் நீ எதற்காகவும் பயப்படாதே யாரும் துணை இல்லை என்று நினைக்காதே நீ நிச்சயம் வெற்றி காண்பாய் மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய் உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன் வாழ்வில் சில நிகழ்வுகள் நீ விருப்பப்பட்டு நடக்காமல் இருக்கலாம் ஆனால் என்றும் உனக்கான நல்லது எதுவோ அதுவே நடக்கும் உன் விருப்பமில்லாமல் உன்னிடம் ஒரு நிகழ்வு வருகிறது என்றால் உன் சாய்தேவா உன் அருகில் உனக்கான நல்லதை எடுத்து தருகிறார் என்று நம்பிக்கை கொள் நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கும் உனக்கான நல்லதை பார்க்க நீ மறந்து விடுவாய் அதை உன் கண்கள் பார்க்கும் வண்ணம் நான் செய்வேன் உன்னை படைத்தவன் நான் என்று நீ உணரும் போது உனக்கானதையும் சேர்த்துதானே படைத்திருப்பேன் எல்லாம் தக்க நேரத்தில் உன்னை வந்து சேரும் அவற்றுடன் என் சீரான ஆசிர்வாதங்களும் உன்னை வந்து சேரும் சுபிச்சமாய் சந்தோஷமான நிம்மதியான வாழ்வு வாழ்வாய் நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நாமோ எதிர்பார்த்து பக்தி செய்கிறோம் அதனால் வேண்டுதல்கள் பலவேளை நிறைவேறாமல் போகும் அந்த நேரத்தில் இதுவரை வேண்டி பக்தி செய்து வந்ததை கைவிடுகிறோம் இது மேலும் துன்பத்தையே கொண்டு வரும் இதை சரி செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஞானிகளின் பாதங்களை பிடித்துக்கொண்டு என்னை காப்பாற்றுங்கள் என சரணடைந்து விட வேண்டும் நமக்காக அவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வார்கள் அது தவிர அவர்களே மண்ணில் இறங்கி வந்த இறைவனாக இருப்பதால் உடனடியாக வேண்டுதல்களுக்கு உருகி பதில் அளிப்பார்கள் அப்படிப்பட்ட ஞானியை நான் எங்கு போய் தேடுவது என கேட்க வேண்டாம் இருக்கவே இருக்கிறார் நம் சாயப்பா அவரது பாதங்களை முழுமையாக பிடித்து கொண்டு சரணடைந்து விடுங்கள் பிறகு அனைத்தும் சாத்தியமாவதை நடைமுறையில் நீங்களே உணர்வீர்கள் இங்கே எதுவும் நிரந்தரமில்லை என் அருளை தவிர மனதை அடக்கு மனம் தடுமாறுகிறது எப்போதும் அலைப்பாய்ந்தபடியே இருக்கிறது இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும் குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும் பொழுது அதை பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது மனதின் இயல்பு உதாரணமாக யாராவது நம்மை திட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கூணி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல அடிப்பது போல கொள்வது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை பின்னிக்கொண்டிருக்கும் பொறாமை சந்தேகம் அவமதிப்பு கோபம் பயம் அவமானம் பேராசை தற்பெருமை கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும் பொழுது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டிருக்கும் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம் மற்ற சமயங்களில் எல்லாமே மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும் இதனால் தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது இதை அடக்க வேண்டும் எப்படி அடக்குவது முழுமையாக அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களை கடந்து போகட்டும் என விட்டுவிட வேண்டும் கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் முடியும் வரை அமர்ந்திருங்கள் கரையான்கள் புற்றிலிருந்து போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து சென்ற பிறகு வெற்றிடம் தோன்றுவதை உங்களால் உணர முடியும் இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடிகள் வரை நீடிக்கும் இதையே பழக்கப்படுத்தினால் ஒரு சில நிமிடங்கள் தொடரும் காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கில் ஆகும் இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்ததான் மூக்குக்கு மேலே மத்தியில் ஒரு கற்பனை உருவத்தை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள் இப்படி செய்து வந்தால் எண்ணங்கள் தடைப்பட்டு விடும் என்பது நமது முன்னோர்கள் கண்டறிந்த உண்மை இதை பின்பற்றிதான் பாருங்களேன் எதன் மீதாவது ஆசைப்படுதல் எண்ணமிடுதல் ஆகியவற்றாலும் மனமானது அழைப்பாயும் பகவான் சாய் மீது பாரத்தை வைத்தால் நாளடைவில் சரியாகும் தான் தாமதப்படுத்துகிற விஷயத்திற்கான காரணத்தை ஆராயவோ விவாதிக்கவோ வேண்டாம் ஒழுக்கமாக அடக்கமாக பண்புடன் நடந்து எனது கட்டளைகளுக்கு கீழ்படிவதை கடமையாகவும் தர்மமாகவும் நினைத்து உறுதியுடன் செயல்படு நான் என் தாசன் மூலம் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு பொருள் இருக்கும் பொருள் இல்லாத வார்த்தைகளை நான் பேசுவதில்லை அனுபவங்கள் பக்குவப்படுத்த வேண்டும் அதை சரியாக செய்கின்றேன் அப்படி இல்லாவிட்டால் எனக்கு இத்தனை பக்தர்கள் நாள்தோறும் உருவாக்கி கொண்டிருப்பார்களா எனது வாழ்வில் நடப்பவை அனைத்தும் உங்களின் எண்ணத்தின்படியே எனக்கு நடக்க வேண்டும் என்று தன்னை பாபாவிடம் ஒப்படைத்தவர்க்கு பாபா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் கொடுக்க ஆயத்த ஏற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறார் சரியான நேரத்தில் தங்களுக்கு அதை வழங்குவார் அதுவரை பாபாவின் மேல் நம்பிக்கையுடனும் பொறுமையாகவும் காத்திருங்கள் பாபா தம் பிள்ளைகளை விட்டு இமைப்பொழுதும் மாட்டார் நீ விரும்பியது எதுவும் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் நான் விரும்பிய எதுவும் என் வாழ்க்கையில் எனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம் ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது நான் விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை சாய் எனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறார் என்று நம்பிக்கையுடன் இருக்கிறாயே நான் உன்னை எப்படி கைவிடுவேன் இன்னும் சிறிது காலம்தான் உன் வாழ்க்கை களை கட்டப்போகிறது அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய கால நேரம் மீது என் குழந்தையே நிம்மதியாக இரு மகிழ்ச்சியாகவும் இரு உன் கர்ம பலன்கள் ஒவ்வொன்றாக விலகப் போகிறது வாழ்க்கையில் பெயர் புகழ் பெரும் செல்வந்தர்களின் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக திகழப் போகிறாய் மற்றவர் மத்தியில் நீ உயரப் போகின்றாய் உன்னை இன்று வழிநடத்தி செல்லும் ஆசான் நான் சோதனைகள் என்பது எல்லோருக்கும் வரும் அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது ஆனால் நான் என் பக்தரை அந்த சோதனையான நேரத்திலும் மிக சுலபமாக காப்பாற்றி விடுவேன் எப்படி என்றால் தேர்வு கடினமாக இருக்கிறது கேள்வி எதுவும் தெரியவில்லை என தவிக்கும் மாணவரிடம் புத்தகத்தை தந்து கேள்விக்கான பதிலையும் எடுத்து கொடுத்து எழுத சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் என் செயலும் இருக்கும் எல்லா கஷ்டமும் ஒருநாள் முடிந்துவிடும் என்பதால் எந்த சூழலிலும் தவறான வழிக்குப் போகக்கூடாது இதை நான் விரும்புவது இல்லை நேர்வழியில் போ அங்கே நான் நிறைய வைத்துக்கொண்டு கொண்டு உனக்காக காத்திருப்பேன் என்பது அனுபவ உண்மை உன்னுடைய கண்ணீரும் நேர்மையும் என்றும் வீண் போகாது என் குழந்தையே உன் கண்ணீருக்கான பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும் நேர்மையை மட்டும் நீ ஒருபோதும் விட்டுவிடாதே ஆனால் அவ்வப்போது மனதில் காரணமற்ற பாரம் ஏறிக்கொள்கிறது மனம் கடந்த கால பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளும் போது இயல்பாகவே அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களை இழந்து விடுகிறது அதனால் குடும்பத்தில் எது நடந்தாலும் கண்டும் காணாமல் இரு முடியாத நிலையில் வீட்டை விட்டு வெளியே வா அருகில் உள்ள கடைவீதிக்கு சென்று வா எப்போதும் என்னை நினைவில் வை உன் மனதை சாந்தப்படுத்தி உன்னை துன்பங்களிலிருந்து உன் தந்தையான நான் காப்பேன் உன்னை புரியாமல் உன்னிடம் வீணாக சண்டை போடுபவர்களுக்கு அவர்களின் தவறை நான் உணர வைப்பேன் உன் வாழ்க்கையில் உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் என் முகத்தை நீ பார்க்கும்போது உன் மனதில் ஒரு நம்பிக்கை வருமல்லவா அந்த நம்பிக்கைதான் உனக்கு எல்லாமே கை கொடுக்கப் போகிறது இன்று உன்னுடைய பிரார்த்தனைகளை உன் தந்தையான நான் என் மனதார ஏற்றுக்கொண்டேன் உன் பிரார்த்தனைக்கான பலனை நீ விரைவில் அடைவாய் உன் உருகிய மனதோடு என்னை ஒரு முறை அப்பா என்று அழைத்துவிடு நீ யாராவது ஒருவருக்கு ஒரு பொருளை பயன்படுத்துவதற்கு கொடுத்தால் அந்த பொருளை அந்த நபர் பயன்படுத்திவிட்டு கொடுக்கும் பொழுது அந்த பொருள் நீ கொடுத்தது போலவே நன்றாக இருந்தால் நீ அப்பொழுது என்ன நினைப்பாய் அந்த நபர் மீது உனக்கு ஒரு நம்பிக்கை வரும் அந்த நம்பிக்கை எப்படி என்றால் அந்த நபருக்கு நீ திரும்பவும் அவர் கேட்கும் பொருளை கொடுக்க முன் வருவாய் அப்படித்தானே அதே அந்த நபர் உன் பொருளை பழுதாக்கியோ அல்லது சேதப்படுத்தியோ உன்னிடம் திரும்ப கொடுத்தால் உனக்கு அவர் மீது எண்ணம் என்ன தோன்றும் அந்த நபர் திரும்ப எத்தனை முறை கேட்டாலும் நீ எந்த பொருளையும் கொடுக்க மறுப்பாய் அப்படித்தானே ஒவ்வொரு மனிதனுக்கும் இடையிலேயே இப்படிப்பட்ட நம்பிக்கை சார்ந்த செயலாற்றம் இருக்கும் பொழுது இறைவனிடம் பிரபஞ்சத்திடம் கேட்கும் எந்த ஒரு பிரார்த்தனைக்கு எவ்வளவு நம்பிக்கை சார்ந்த செயல்முறை தேவை பிரபஞ்சம் முன்னிடம் கொடுத்த காற்று நீர் உணவு உணர்ச்சி நிலம் ஆகியவற்றை அது கொடுத்தது போலவே அவற்றை அதன் தன்மை மாறாமல் நீ இதுவரை கொடுத்து இருக்கிறாயா அல்லது கொடுக்க முயற்சியாவது எடுத்து இருக்கிறாயா தனித்தனியே ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சம் மேலே குறிப்பிட்ட எல்லாவற்றையும் பயன்படுத்த கொடுத்தது ஆனால் நீ அவற்றை எல்லாம் எப்படி திரும்ப கொடுத்திருக்கிறாய் கொஞ்சம் சிந்தித்துப்பார் கொடுத்ததையெல்லாம் சேதப்படுத்தி வைத்து இருக்கிறாய் அதனால்தான் உன் பிரார்த்தனையோ அல்லது உன் வேண்டுதலோ இறைவனிடம் ஏற்றுக்கொள்ள மறுக்கப்படுகிறது உன் சுய சிந்தனையில் உனக்கு என்றைக்கு இறைவன் கொடுத்ததை நாம் சரியாகத்தான் பயன்படுத்தி இருக்கிறோம் என்று உணர்கிறாயோ அன்று உனக்கு நீ கேட்கும் பதில் கிடைக்கும் இதுவும் நம்பிக்கை சார்ந்ததுதான் அந்த நம்பிக்கையே இறை நம்பிக்கை உன் சுற்றுச்சூழல் நன்றாக இருந்தால் நீயும் நோய் நொடியில்லாமல் நன்றாக இருப்பாய் நீ உண்ணும் உணவையும் அருந்தும் நீரையும் சுவாசிக்கும் காற்றையும் சுத்தமாக இருக்க கவனி சேதப்படுத்திவிட்டு திரும்பவும் உனக்கு பொது வாழ்க்கை கேட்டால் படைப்பின் சக்தி எப்படி கொடுக்கும் பிரபஞ்ச கூற்று அனைத்துமே இறைவனின் படைப்பு அன்பு குழந்தையே உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது நான் என்னையே மறந்து தியான நிலையில் இருக்கும் தருவாயிலும் கூட உன்னை மறக்க முடியாமல் உன் தந்தையான நான் இருக்கிறேன் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவது இல்லை நீ இங்கு வாழ்வது உன் வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல இதை முதலில் நீ புரிந்து கொள் என் தங்கமே எந்த ஒரு சூழ்நிலையிலும் பட்டினியாய் மட்டும் நீ இருக்காதே பட்டினியாக இருப்பது நல்லதல்ல மனம் உடல் ஆரோக்கியம் இறைவனையடைய மிதமான உணவு உட்கொள்ள வேண்டியது அவசியம் ஒரு புனிதமான நாளில் கூட எனது குழந்தைகள் பட்டினியாக இருப்பதை என்னால் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது அப்படி உன் உடலை வருத்திக்கொண்டு பட்டினி இருந்துதான் என்னை நீ தியானிக்க வேண்டும் என்பது கிடையாது என் குழந்தையான உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு நான் செய்ய போகிறேன் உன் நல்ல விஷயம் ஒன்று கண்டிப்பாக நடக்கப் போகிறது நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது குழந்தையே கடந்த மாதத்தில் பின்தங்கியிருந்த உன் வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகிறது காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழும் நேர்மறை எண்ணத்தோடு வாழ்வை நடத்து நடக்க வேண்டிய நிகழ்வுகள் தானாக நிகழும் தடைகள் அகலும் புது வழிகள் பிறக்கும் உடனே இந்த பதிவினை நீ ஒன்பது பேருக்கு பகிர்ந்துவிடு சற்று நேரத்தில் சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரும் உன் மனம் எப்போதும் இறந்த காலம் அல்லது எதிர்காலம் பற்றியே சிந்தித்துக் கொண்டு இருக்கிறது அதனால்தான் உன்னால் நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ முடியவில்லை வாழ்தல் என்பதே இந்த நொடியில் நீ செய்திடும் செயலை பொறுத்தே உள்ளது நீ உன் வாழ்வில் சகல வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ வேண்டுமானால் சிலவற்றை நீ பின்பற்றத்தான் வேண்டும் உனக்கு தெரியாத ஒன்றைப் பற்றி எனக்கு தெரியும் என்று மற்றவர்களிடம் நீ காட்டிக்கொள்ளாதே அதை கடைசி வரை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதும் மிகப்பெரிய முட்டாள்தனம் சூழ்நிலையை உருவாக்க சமாளிக்கத் தெரிந்து கொள் ஏனென்றால் எந்த சூழ்நிலையானாலும் அதை கையாள தெரியவில்லை என்றால் உன்னால் தோல்விகளை தவிர்க்க முடியாது உன் வெற்றிக்கு நீ மட்டுமே காரணம் என்றும் ஆனால் அதே தோல்வியுற்றால் அதற்கு பிறரையும் மற்ற சூழ்நிலைகளையும் காரணம் காட்டுவது மிகப்பெரிய தவறு வாழ்க்கையில் நிம்மதி மகிழ்ச்சி உனக்கு வேண்டும் என்றால் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து இந்த மனநிலை உனக்கு நிம்மதியை அள்ளி கடின உழைப்பு அர்ப்பணிப்பு சூழ்நிலைகளை அணுகும் முறைகள் விடாமுயற்சி பொறுமை கடைசி வரை போராடும் தன்னம்பிக்கை இவையெல்லாம் உன் வெற்றி படிகள் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு நிச்சயம் நல்லதே நடக்கும் ஏனென்றால் நீ என் பரிபுரண அருளும் ஆசிர்வாதமும் என் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை கவலைப்படாதே என் தங்கமே நிச்சயம் நீ நினைத்துக்கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும் உன் தந்தையான நான் மாற்றுவேன் நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய் உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும் என் தங்கமே கொஞ்சம் நீ பொறுமையாக மட்டும் இரு அதற்கு பரிசு நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை நான் கொடுப்பேன் நான் உன் முன்னேதான் அமர்ந்து கொண்டே இருக்கிறேன் உன் கோரிக்கைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் ஆனால் நீயோ அப்பா எனக்கு நிம்மதியில்லை சரியாக சாப்பிட முடியவில்லை கழுத்தை நெறிக்கும் கடன்கள் எனக்கு நிறைய பணம் வேண்டும் நீங்கள்தான் கிடைக்க வழி செய்ய வேண்டும் சொல்லுங்கள் இது உன் கோரிக்கைகள் அல்லவா உனக்கு செய்யாமல் உன் தந்தையான நான் வேறு யாருக்கு செய்ய போகிறேன் ஆனால் வருவதற்கு முன்பு உனக்குள் இருக்கும் அகங்காரங்கள் அகந்தைகள் மமதைகள் ஆசைகள் இவை அனைத்தையும் தீ வைத்து எரித்துவிட்டு வா